ராஜ ராஜ ராஜனே ஓ ராஜமானி பவனே தேவ தேவ தேவனே ஓ தேவமானி பவனே. ஐயா ராஜாத்தி ராஜ ராஜமாத்தாண்ட ராஜகோலாகலம் வழங்கக்கூடிய கரும்புத்திர மகாராஜாவுக்கு கவனான வணக்கம் மகாராஜா.
கவலேன்
மகாராஜா,
என்றென்றும் என்னுடைய வாதத்தை பணிந்தபடியினால் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வத்தோடு வாழ வேண்டியிருந்தது.
அருகாமையில் இருக்கக்கூடிய அர்ஜுன பெருமானுக்கு கவலான வணக்கம் மகாராஜா.
சிவகா குறையில்லாமல் வந்திருக்க வேண்டிய
மகாராஜா, நகுல மகாராஜாவுக்கு கவலான வணக்கம் மகாராஜா.
கவலே என்றும் பதினாறு ஏந்திரா.
மகாராஜா, ஆ
குருகுலத்தில் போதித்த கவலேன்,
மகாராஜா,
நாங்களோ இந்த ராஜ்யசபையை நோக்கி வந்தபோது இன்னார் இனியார் என்று அபிதானம் தெரியுமா?
ஆ ஆமா, விளக்கமாக சொன்னால் தெரியும்.
தந்தை பாண்டு மகாராஜி, குந்தி தேவி, மதகரிக்கோப்பாகிய பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
தாய் தம்பிமார்கள், ஆ ஆ ஆ தனித்து அமர்ந்திருக்கக்கூடிய அம்மனுடைய அபிதானம்.
அற்ப வழிய பரவாத அகிலத்திங்கள் குடியிருந்து துருபதேய பட்டணத்தை பரிபாலித்து வரக்கூடிய பாஞ்சால மகாராஜா புத்திர யாகத்தில் ஒர்ப்பணமாகிய எங்களுக்கு ஐவருக்குரிய ஆரணங்கள் திரௌபதை.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ தங்களுடைய அபிதானம்.
அறத்தில் பெரியோன் தருமன், ஆண்மையில் சிறந்தவன் பரசுராமன், உண்மையில் மேலோன் ஹரிச்சந்திரன், ஒழுக்கம் காட்டியவன் ராமன், ஐயவிட்டு உண்டவன் சிறுதொண்டன், இன்பம் துறைந்தவன் வீடுவன், இழையிலே சிறந்தவன் கர்ணன், உதவிலே சிறந்தவன் வசிஷ்டன், கல்வியில் பெரியோன் கம்பன், பலத்திலே பெரியோன் பீமன், அழகிலே சிறந்தவன் முருகன், வில்லிலே சிறந்தவன் விஜயன், அவ்வையமற்றவள் அவ்வை.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ம் அவ்வை.
இப்படி சொல்லப்பட்ட அனைத்து அம்சத்திற்கும் முதலிடமாக வாய்ந்த முப்பத்தி ஏழாவது தலைமுறையில் பாண்டு மகாராஜிக்கும் குந்தமா தேவிக்கும் ஒரு தர்மமே உருவாக பிறந்த என்னுடைய அபிதானமோ தர்மபுத்திர மகாபிரபு என்பது தெரிவிப்பார்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆகட்டும் மகாராஜ். இருந்தாலும்
ரத்தின
என்ன ஓ
ஏய் நான் சொல்றேன் இது தூக்கி புதிய.
செவந்தம் இத்தா சபை நோக்கி வெளியே வரக்கூடிய ஆ சாமி தெரியுமாடா?
ஆ ஆமாம். எந்த சாமி சொல்ல
எந்த சாமி சொல்ல?
நான் சொன்னாதான் தெரியும்.
சந்திரகுலத்திலே வெகு சுந்தரமாய் அவதரித்தேன்.
ஆமா.
தந்தை பாண்டு மகாராஜனுக்கும்
பாண்டு மகாராஜிச்சாம்.
தாய் குந்தமா தேவிக்கும் பஞ்ச பாண்டவர் ஐவர் ராஜாக்களிலே நடு பிறந்த நாயகன் ஆணிலே வில்லழகன் அர்ஜுன பெருமான்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆகட்டும் மகாராஜ்.
அந்த வேதம் பாடு அறிவை சாமரர் பாடு,
ஓடே
அந்த வேதம் பாடு அறிவை சாமரர் பாடு, சந்திரர் ஒளி வீச சகல சமணர்
சந்திரன்
சந்திரர் ஒளி வீச சகல சமணர்.
காட்டுங்க.
எங்கடா தந்தா? ஏய் கமலன், இத்தோ சபை நோக்கி வெளியே புறப்பட்டு வந்திருக்குமோ சாமி?
மகாராஜா.
இன்னார் யார்? இனி யார் யார்? என்னுடைய குலம் என்ன? கோத்திரம் என்ன?
ஆ ஆமா.
தாயார் பெயர், தந்தையார் பெயர், விளக்கம்.
ஆ மகாராஜா, ஒன்று ஒன்று விளக்கு சொல்றேன்.
அலே குலமோ குருகுலம், வம்சமோ சந்திரன வம்சம்.
ஆ ஆமா.
அப்படி சந்திரன வம்சத்திலே தந்தையாகிய பாண்டு மகாராஜனுக்கும் தாயாகிய மாத்ரா தேவிக்கும் பஞ்ச பாண்டவர் ஐவர் ராஜாக்களிலே நான்காவது பிறந்தே வரி புறவியேறி சவாரி செய்து வரக்கூடிய நகுலபுத்திர மகாராஜா.
ஆ ஆமா.
அந்த கண்ணாபிரான் பாதத்தை
ஆகட்டும் மகாராஜா.
என்னாலும்
கண்ணாபிரான் பாதத்தை
திருவடியை கண்டு தினம் துதிப்போம்.
கமல திருவடியை கண்டு தீர துதிப்போம். கண்ணபிரான் பாதத்தை அகமநூல் பிரணவேதம் அகமநூல் பிரணவேதம் அறிந்த நார் பெரியோர் பாதம் நறுமலர் சாற்றி தங்கள் நற்பாதம் போற்றி செய்தே. சுந்திர சபையோர் முன்பு சுமதியால் கவிதை பாடி பணிந்தேனே தங்கள் திவ்வி மலர் பாதம் போற்றி செய்தே. பொன்மணி மார்பக பூச்சக்கரவர்த்தி
உலக வாண்டிட பூச்சக்கரவர்த்தி அண்ணாடே எந்த அண்ணாடே. உலக வாண்டிட பூச்சக்கரவர்த்தி அண்ணாடே எந்த அண்ணாடே. பொன்மணி மார்பட பூச்சக்கரவர்த்தி அண்ணாடே எந்த அண்ணாடே. அண்ணா,
தம்பிமார்களே,
உனது தம்பிமார்கள் திவ்ய பொற்பாத கமல திருவடிக்கு சாலோப வணக்கம் அண்ணா.
வந்தனங்கள் புரிந்து நின்ற வன்மையுள்ள தம்பிமாரே, தங்கள் புரிந்து நின்ற வன்மையுள்ள தம்பிமாரே, வந்தனங்கள் புரிந்து நின்ற வன்மையுள்ள தம்பிமாரே, தங்கள் புரிந்து நின்ற வன்மையுள்ள தம்பிமாரே, வையகத்தில் எந்த நாளோ, வையகத்தில் எந்த நாளோ, வையகத்தில் எந்த நாளும் தன்மை பெற வந்திருப்பேன். தம்பிமார்களே,
அருமை அண்ணா.
என்னுடைய பாதத்தை பணிந்தபடினால் என்றென்றும்
ஆ ஆமா,
பதினாறு செல்வத்தோடு வாழ வேண்டும். எழுந்திரு
ஆகட்டும் அண்ணா.
கவலை.
மகாராஜா.
இன்றைய தினம் நாங்கள் நிறைய விஷயம் பேச வேண்டும்.
ஆ ஆமா, ஆ
ஆகையால் அந்த புறம் எங்கள் தேவி திரௌபதி இருக்கிறது.
சரி,
நான் அழைத்தேன் என்று என் சமூகம் அழைத்து வரியா?
ஆகட்டும் மகாராஜா.